Sri Tamil Bakthi channel சேனலுக்கும் அதனுடைய வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிரட்டூர் சிதம்பர குருக்களுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒரு ஜாதகம், அந்தமானில் பிறந்தவருடைய ஜாதகம் வந்திருக்கிறது. அவருடைய பலன் என்ன சொன்னேங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாலமுருகன், பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, மிருகசீரிஷம் மூணாம் பாதம், மிதுன ராசி, சிம்ம லக்கணம். அவர் பிறக்கின்ற பொழுது தசா இருப்பு செவ்வாய், மூணு வருஷம் ரெண்டு மாதம் இருபத்தி எட்டு நாள். இப்போ அவருக்கு வயசு முப்பத்தி நாலாகுது. அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தா, அவர் எப்போ கல்யாணம், இன்னும் முப்பத்தி நாலு வயசு ஆச்சு, கல்யாணம் ஆகலை என்கிட்ட கேட்டிருந்தார். அதுக்கு நான் சொல்லியிருக்கேன். முதல்ல அவர் ஜாதகத்தில் எங்கெங்கே என்னென்ன கிரகம் இருக்குன்னு சொல்லிடுறேன். லக்னத்து, அதாவது சிம்ம லக்னம், லக்னத்தில் புதன், லக்னத்துக்கு ரெண்டில் மாந்தி, மூணு நாலு அஞ்சு அஞ்சு தனுசுல சனி, மகரத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், கேது. இதுதான் அவருடைய ஜாதகம். இப்போ அவருக்கு நடக்கிறது குரு தசை ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு சனி தசை ஆரம்பிக்கிறது. அந்த குரு தசையிலே இப்போ அவருக்கு நடக்கிற புத்தி சந்திர புத்தி. இன்னும் ரெண்டு மாதம் ஆறு நாள் இருக்குது. அடுத்து செவ்வாய் புத்தி பதினோரு மாதம் ஆறு நாள். அடுத்து ராகு புத்தி ரெண்டு வருஷம் நாலு மாதம் இருபத்தி நாலு நாள். அதோடு அவருக்கு குரு தசை முடிஞ்சு சனி தசை ஆரம்பிக்குது. அவருடைய முதல் கேள்வி நான் அவருக்கு சொன்னது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்துக்குள்ளே அவர் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும், சொந்தம் கிடையாது, உத்தியோகம் பார்க்குற பெண் அமையும், மாநிறமாக இருக்கும். திசை கூட சொல்லியிருந்தேன், தெற்கு அல்லது தென்கிழக்கு திசையில் அவருக்கு வரன் அமையும், விரய குருவாக இருப்பதால் சுப நிகழ்ச்சி நடைபெறும்.
ஆகஸ்ட் பதினேழு, செப்டம்பர் பதினாறு, நவம்பர் பதினாறு, டிசம்பர் பதினஞ்சு, ஏப்ரல் பதிமூணு, சூரியன் மூணு ஆறு பத்து பதினோராம் பார்வை இருப்பதால் அவருக்கு முன்னேற்றம் உண்டாகும். தொழில் விருத்தி அடையும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். புதிய வீட்டில் குடி போவீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள புதிய சொத்து வா வண்டி வாகனம் வாங்குவீர். சோதனையை சாதனையாக்கக்கூடிய நேரம். தினமும் விநாயகரையும் பெருமாளையும் வணங்கி வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். Sri Tamil Bakthi சேனல் சேனலுக்கும் கோடான கோடி வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்னா வாக்குச்சத்தர் சிலட்டு சிதம்பர குருக்களுடைய ஆசீர்வாதையும் வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.